Vietnam போகிறதுக்கு நமக்கு பாஸ்போர்ட்டு, வீசா, ஏர் டிக்கெட்டு எல்லாமே வந்துருச்சு. ஆனால் வியட்நாமில் போய் இதே மாதிரி பைக்கோ காரோ நம்ம ஓட்டணும் அப்படின்னா அதுக்கு நமக்கு International Driving Licence வேணும். இப்போது அந்த இன்டர்நேஷ்னல் டிரைவிங் லைசன்ஸை நாம் எப்படி எடுக்கிறது, அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போது International Driving Licence apply பண்ணுறதுக்காக நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய நம்ம ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு நம்ம வந்திருக்கிறோம். இப்போ அந்த ஆர்டிஓ ஆஃபீஸில் International Driving Licence apply பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த ஃபார்மோடு சேர்த்து நம்முடைய பாஸ்போர்ட் காப்பி, நம்ம எந்த நாட்டுக்கு போக போகிறோமோ அந்த நாட்டுடைய விசா காப்பி, ஏர் டிக்கெட்டு, அது போக நம்மளுடைய ஆதார் கார்டு, இப்போ இருக்கக்கூடிய இந்தியன் டிரைவிங் லைசன்ஸு, இதோடு சேர்த்து 2 பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாத்தையும் அட்டாச் பண்ணி அந்த ஃபார்மையும் ஃபில்லப் பண்ணி நீங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 நாளில் எந்த நாட்டுக்கு தேவையோ அந்த நாட்டுடைய International Driving Licence உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல்.